ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ் கண்ணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் வந்திருக்கேன். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையில் எல்லாமே தலை பொங்கலாக தான் இருக்குன்னு ஒரு பக்கம் பேச்சு அடிபட்டுச்சு. இதற்கு காரணமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அஜித் தான். அஜித் நடித்த விடாமுயற்சி பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுன்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த அஜித் ரசிகர்களுக்கு புத்தாண்டு அதுமா ஒரு புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய குண்டு ஒன்று போட்டாங்க. தலைப்படம் ரிலீஸ் ஆகாது, விடாமுயற்சி ரிலீஸே ஆகாதுன்ட்டு ஒரு அதிர்ச்சி தகவலை கொடுத்தாங்க. அஜித் ரசிகர்கள் எல்லாமே ச்சே என்னப்பா தலையை எந்த டைமும் பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரி சங்கடத்துக்கு உள்ளாயிட்டாங்க. ஆனால் இதை காரணமாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து பொங்கல் ரேஸில் நிறைய படம் வந்து பார்த்தீங்கன்னா குமிஞ்சுதுங்க. அப்படி குமிஞ்ச படத்தில் ஒரு நாலு படத்தை பொறுக்கி எடுத்து போட்டு வந்திருக்கேன். அது என்ன படம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஒரு லைக் பண்ணிருங்க, ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. நீங்கள் தலை ஃபேனாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அப்படி போட்டு போட்டு வந்த படம் தாங்க game changer. Shankar A K game changer படம், பாலாவோட வணங்கான் படம், விஷால் நடித்த மதகராஜா படம், ஒரு மூணு படம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு செம்ம போட்டியாக வந்துச்சு. இதில் வணங்கான் படமும் கேம் சேஞ்சர் படமும் பத்தாம் தேதியே ரிலீஸ் ஆயிருச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே கம்பேக்காக அமையுமா அப்படின்ட்டு எதிர்பார்த்த நிலையில கம்பேக்காக இருந்துச்சா? Arun Vijay is one of the கம்பேக்குங்க. எனக்கு பர்சனலாக வணங்கான் படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் படம் பார்த்தேன். எனக்கு அருண் விஜயோட ஆக்டிங் பக்கா பயங்கரம். கேம் சேஞ்சர் படம் பொறுத்தளவு இந்தியன் டூ விட ஓரளவு தேவலாம் அப்படின்ட்டு தான் எனக்கு தோணுது. படம் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ரெண்டு படத்தை கூடயும் சேர்த்துந்தாங்க ஒரு படம் வந்துச்சு. லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்த படம் தாங்க மதகஜ ராஜா. சுந்தர்சி இயக்கத்துல விஷால், வரலட்சுமி, சரத்குமார், அஞ்சலி, சந்தானம் ஆகியோர் நடித்த படம் தாங்க பக்கா பொங்கல் ட்ரீட்டாக வந்திருக்கு. இந்த படத்தை பற்றி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். செம்ம காமெடியாகவும் இருக்கும், கலகலப்பாகவும் இருக்கும். சுந்தர்சியோட படம்னாலே நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அவரோட படத்துல ஒரு கிளுக்கிளுப்பு இல்லாமல் இருக்காது, ஒரு காமெடி இல்லாமல் இருக்காது. அவருடைய படம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த படம் எடுத்து பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போதாங்க அந்த படத்தை ரிலீஸே பண்றாங்க. இவர் ஸ்டார்டிங்ல கடந்த ஆண்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை நாலு படத்து மூலியமா நூறு கோடி வசூலை வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல போறத்தான் போறோம், ஒரு பிளாக் பஸ்டர் ஒன்று கொடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு மதகஜ ராஜாவை செம்மையா கொடுத்துட்டு போயிட்டாருங்க. இருக்கிற யங் பீப்புள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா அவ்வளோ ஹாப்பி. படத்தை பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா அனகொண்டாவை பத்தி பேசுறான், வரலட்சுமியை பத்தி பேசுறான், அஞ்சலியை பத்தி பேசுறான்னாச்சு, அடிச்ச கவுண்ட் சந்தானத்தை பத்தி பக்காவா பேசுனாங்க. அதுலயும் சில பேர் ரிவ்யூலாம் கொடுத்துருந்தாங்க, சந்தானம்லாம் இனிமே ஏன் நடிக்கிறாரு, எவர் தயவு செஞ்சு காமெடினாவே பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லலாம் ஒரு பக்கம் ரிவ்யூ வந்திருந்தாலுமே படம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் வின்னரில் எந்த படம் வின் பண்ணுச்சுன்னு சொன்னீங்கன்னா அதில் பக்கா ட்ரீட்டாக இருந்தது நம்மளுடைய விஷால் நடித்த மதகஜராஜா படம் தாங்க. நீங்கள் மூணு படமும் பார்த்துட்டீங்கன்னா இந்த படத்தில் உங்களுக்கு பிடிச்ச படம் எதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. நம்ம வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஒரு லைக்கு, ஒரு கமெண்ட்டு, ஒரு ஷேரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.